வணக்கம் நண்பர்களே, அனைத்து விவசாய அன்பர்களுக்கும் மற்றும் நம்ம நம்மக்கிட்ட solar panel, inverter battery எடுத்துகிட்ருக்கிற டீலர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இந்த ஆயுத பூஜை போல் எல்லா எல்லாருக்கும் தொழில் சிறக்க, தொழில் வளம் பெருக, அனைத்து விவசாயிகளுக்கும் விவசாயம் பெருக, விவசாய தொழில் வந்து சிறப்பாக அமைய ABS solar tech சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வாட்ஸ்லேருந்து ஐநூற்றி தொண்ணூறு வாட்ஸ் வரைக்கும் எக்கச்சக்கமான பேனல்ஸ் எல்லாம் ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்குறோம். வேணுன்ற விவசாயிங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் ரெண்டு ஹெச்பியிலேருந்து இருபது ஹெச்பி வரைக்கும் போர், கிணறு, ஆற்று பாசனம், ஏரி பாசனம், மேட்டூர் டேம் பாசனம், எனி டேம்ஸ் பாசனம் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக மெட்டீரியல் சப்ளை கொடுத்துட்ருக்குறோம். யூடிஎல்லோட தருமபுரி டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்கலாம்.